சத்தம் ஒரு மாதிரியா கேக்குது.
அழகு டான்ஸ்.
இல்லை கழுத்துடா இது போ, என் போட்டு குசிறு எடுக்காம. என்னடா அழகரு, மழை வந்து சொல்லி சந்தோஷப்பட்டு வந்த மழையும் புந்துக்கிட்டு போயிடுச்சேடா.
வாங்க அக்கா வாங்க. நம்ம வந்தா என்னைக்கு மழை வரும்?
நம்ம மணி என்னைய சேர்த்துனாக்கா விளக்க மாதிரி புஞ்சு போயிடும்.
அப்ப நீ வந்தா எதுக்கு?
உன்னையான்னு சொல்லு, அதோட விட்டுரு.
நீ வந்தா என்னைக்கு மழை வருமா?
அடுத்தவங்களை நோட்டம் போடுறதே உனக்கு வேலை பொழப்பா போச்சு.
வந்த மழை நீ வந்தா ஓடிரு.
படிதான் அந்த பத்தினி தான் நான்.
நீயா
எனக்கு ஒரே ஒரு
படியை தாண்ட மாட்டேன், செவரேறி குடிச்சு ஓடிடுவேன்.
ஏன்னா செவுரு கட்டுறது நீ தானே, உனக்கு அந்த வேலை நல்லா இருக்கும். எனக்கு ஒரே ஒரு புருஷன், என் புருஷனுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி.
ஓஹோ, சரி சரி, நல்லா இருங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். எல்லாமே நல்லா தான் வாங்கி கொடுப்பாரு. என்ன பாதி நேரத்துலலாம் கிருஷ்ண கட்ட வேலையெல்லாம் நிறைய பார்ப்பேன்.
ஏன் என்னாச்சு?
அப்பதான் அவனை தூக்கி போட்டு நான் ஊமை குத்தா குத்துற மாதிரி இருக்கும்.
ஓஹோ, என்ன என்ன வேலை பாக்குறாரு? என்ன வேலை பாக்குறாரு?
அதெல்லாம் அவன்கிட்ட சொல்ல முடியுமா? எல்லா வேலை பார்க்கறது தானே, அதெல்லாம் சொல்ல முடியாது.
அதை சொன்னா தானே
ஆமா, ஆசை 60 நாள், மோகம் 30 நாளா.
பாதி நேரத்துல. ஆமா.
ஒரு மனுஷனுக்கு பொம்பளைய பார்த்த உடனே அப்படியே வாணி வடியுமா.
ஓஹோ, இந்த கூலிசாமி அடிக்கிற மாதிரியா?
கூலி சாமி மட்டுமா அந்த பக்கத்துல உட்கார மெரினா குரங்கு, குரங்குலயே ஒரு மெரினா குரங்குன்னு அந்த குரங்கு தான்.
அழகுவேல் குரங்குலே
ஏலே நிப்பாட்டுற ஈத்தர புண்ணாக்கு வாங்கி குடிக்க பேல ஆளப்பாரு. பொம்பளை கிட்ட பேச்சு வாங்குறது உன் பொழப்பா இருக்கு. ஆமா, நாங்க அழகர் கோயில் குரங்கு, இவ பெரிய மன்மத குஞ்சு மூதேவி குஞ்சே தூண்டு தான் கிடக்கும். நீ பேசுறியா? இந்த லட்சணத்துல யூடியூப் ஆஃப் பண்ணிட்டு எடுத்தாங்க. ஆஃப் பண்ணி உன்னை கழுவி ஊத்துறதுக்கு நான்.
தம்பி ஓட்டணுமா தம்பி?
கோட்டு பங்காளி கோட்டுடியா
ஆமா, இல்ல இல்ல, இவன் லட்சணத்துக்கு கமிட்டி மெம்பர் நின்று உன் முகரையில முளை விட்டு அடிக்க எல்லாரும் கமிட்டி பேசுற நேரத்துல நீ பொச்சுக்காப்ப பையில நீ தூங்கிக்கிட்டு கிடக்குற. நீ பேசுறியாடா வெட்டி புண்ணாக்கு.
எப்ப அந்த கமிட்டிக்கு நீ எப்ப அந்த ஓ வயசுதான் தெரிஞ்சு வச்சு.
எப்ப இல்ல எத்தனை இதுல நான் அட்டன் பண்ண நானு?
நீ 3 லட்சம்
உன் வவுசு தான் தெரியுமேடா, உன் வவுசு தெரியுமேடா. முதல்ல திருப்பவன மேடையில உன் பொண்டாட்டி உன்னை ஊமை குத்தா குத்தி இருந்திருக்கிறா.
பொண்டாட்டியே நீ தானே. அப்புறம் எதுக்கு ஓம குத்த குத்து
ஏண்டா ஏலே வாழ இறங்கி வாடா அப்படின்னு கழுவி கழுவி ஊத்தி இருந்திருக்கிறா.
யாரு?
நீ என்னடா அடுத்த பொம்பளை பத்தி பொருளை பேசுறடா பொச்சுக்கா பையல பேசுற.
ஏய், நீ ரொம்ப
3 கட்டையே வச்சிருக்கிற, 3 கட்டையில ஒத்த கட்டையில கூட சத்தம் கேட்க மாட்டேங்குது.
சாப்பிட நீதான்
எந்த பேசுறா? எந்த ஏலே
சார்.
பேசுற? எந்த பேசுறா? 3 கட்டை வச்சிருக்கிற, இந்த 3 கட்டையில எந்த கட்டையாவது என்னைக்காவது சத்தம் வந்திருக்காளா? இவன் நாடகம் மட்டும்தான் துண்டை எடுத்து அடுத்த நாடகம்னா தொலைச்சிருவேன் அந்த பக்கத்து ஒத்தமா.
என்ன நீங்க பாக்க பேசுற பேச்செல்லாம் பிராடு தானே, பிராடு தானே.
ஏ என்னடா பேசுற? அடுத்தவங்களை சாட்சி வைக்கிற, உன் மோரையில முள்ள விட்டு அடிக்க.
ஏய் ஏய், உன் பேச்சு பிராடு.
இந்த ஆளு நாடகம் நானு இவன் நாடகம் நான் மட்டும் அடிச்சு நொறுக்காம.
ஆனா அவன் அப்படியே சிரிக்கிறாப்புல பெட்டிக்காரு அப்படியே சிரிக்கிறார்.
அது யார் யார் வந்தா தெரியுமா? 3 பேர் வந்தாதான். சொட்ட செய்யாம ராமதாஸ், கிடாத்திருக்க முருகன், அவர் தெஞ்சியந்தில் பாலச்சந்திரன். இவங்க 3 பேர் வந்தாக்கா அட்டி கிணீர் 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 கிணீர்னு விழுக்க. அந்த நக்கி நாராயணா. அடுத்த வீட்டு நாடகம்னா உனக்கு இது மாதிரி துண்டை எடுத்து அப்படியே தொலைச்சிருவேன் அந்த ஒத்த கண்ணை.
ரொம்ப சிறைக்காத பாப்பா.
எப்ப போய் தொலைச்சிருப்ப?
இப்ப ஏழே உன் வவுசி எனக்கு தெரியும்டா.
ஊர் சனம் பார்த்துக்கிட்டே இருக்கு. ஏய்,
ஒரு மாதிரி பேர நீ என்கிட்ட பேசாதடா, பேசாதடா என்கிட்ட. வெக்க கட்டவனே ஆளை பத்தியா?
உன்னைய தட்டி தட்டி
ஆமா, ஒத்த ரூபா 10 பைசா செலவு பண்ணா ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு. ஆனா பொம்பளையில புரண்டி பேசுறதுன்னா இவன மாதிரி உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா உன்னைய கழுவி கழுவி ஊத்துற ஒரே பொம்பளை தான் நான் தான். எஸ்ஓஎஸ் பேசு, பேசுற வாயில நம்ம இதா வச்சிருக்கிற பேசு.
நல்ல பொம்பளைகிட்ட பேசலாம்.
இதுக்கு மேல நான் உட்காந்தாலும் அசிங்கம்.
ஏன்னா நல்ல மனுஷன்ட்ட பேசலாமாடா, நார பையன்ட்ட பேசலாமாடா?
நேரம்
வெட்டி புண்ணாக்கு.
ஏய் அழகு,
எல்லாரும் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க, முருகன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க, 40 நாள் விரதம் இருக்கிறாங்க.
ஆமா,
என்ன காரணம்?
என்ன காரணம்?
நம்ம பொண்டாட்டி புள்ள சந்தோஷமா இருக்கணும், நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். என்னைக்காவது இவன் மாலை போட்டிருக்கானா?
எதுக்கு?
ஒத்த மாலை போட மாட்டான்.
ஏய் ஏன் பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு மாலை போட்ட மனுஷனா உன்னையெல்லாம் நீ எல்லாம் தூங்க விட மாட்டேன்.
ஏன்னா சோழி பார்க்க முடியாதான். ஏழை அப்புறம் சொல்றீங்கள. ஆமா, தூங்கு நக்கன முதல்ல முகரைய பாரு, முதல்ல முகரைய.
ஏய் ஏய் ஒரு பொம்பளை
ஆமா, கையும் பொண்டாட்டிக்கே கடன் சொல்றவன் 10 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
சொல்லல, உனக்கு சொல்லல.
நீ பேசுறிய? பல்ல பாரு பல்ல. 3 வருஷமா நிக்கிறேன். தத்திரியம் முடிச்ச மூதேவி 3 வருஷமா நிக்குது. ஒத்த ஓட்டுல ஜெயிக்கணுமே, ஒத்த இதுல ஜெயிக்கணுமே, ஒரு இதுலயுமே ஜெயிக்கல. நீ என்ன கூந்தலுக்குடா இருக்கிற?
ஏய் சங்கத்துல சேர்த்திருக்கல, சங்கத்துல
அதான் ஜெயிச்சு விட்டு இல்ல உள்ள அது பூரா உள்ள உட்காந்துக்கிட்டு உயிரை வாங்குறது. ஓ வவுசு தான் தெரியுமேடா எனக்கு.
ஐயோ,
ஓ வவுசு தான் எனக்கு தெரியுமே.
சரியா
எங்க பாக்குறேன் பாருங்க. இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டாம், முகத்தை பார்க்கணும்னு. உங்ககிட்ட பேச்சு பேசுறோம்லன்னு. நான் ஒரு ஆம்பளை, எதுக்குமா என்ன பேசுறேன்? ஏதாவது கேக்குறானா? அப்ப பொம்பளை பேசணும். பொம்பளை பேசுறது அல்வா சாப்பிடுற மாதிரி சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேன் பாருங்க.
பொம்பளைட்ட பேசல, உன்னிட்ட பேச முடியும்.
அப்ப நான் என்ன பொம்பளை நம்ம பூலாந்தேவியாடா? பூலாந்தேவியா?
ஏய்
பூலாதேவியா?
என்னடா ரொம்ப பேசுற, என்ன ரொம்ப பேசுற? ஈத்தரா பேசு பேசு. உனக்கெல்லாம் நான் பொண்டாட்டி இருந்தேன்னா உன் உலக்கைய நேரம் நாளை புண்டுகிட்டு விட்டுருந்துருப்பேடா. மூதேவி உலக்கையே கிடையாது, இது மேல புண்டுகிட்டு போலான்னா புண்டுகிட்டு போகாட்டி என்ன பேசுற?
அது அறுத்து அப்படியே வச்சு ஊற.
என்ன முதல்ல ராத்திரியை முடிச்ச முண்டா அவன் என்ன பேசிக்கிட்டு கிடக்குறான்?
ஏய், அதை அறுத்து ஊறாய வச்சுக்கிறோம்.
நீங்கிட்டு வா மூதேவி.
அண்ணே அண்ணே, மானம் தாங்க செத்துரு நீ.
இப்ப பேசுற வாயத்துறடா. நீ எதுக்கு நீ சாப்பிட அந்தால எதுக்கு சொல்ற?
செத்துரு.
நீ பேசு, ஒத்த வார்த்தை எந்த ஏத்தி பேசுறா பாப்போம்.
எதுக்கு உயிரோட?
என்ன மூத்தவர் அவரே
ஏன்னா எந்த பேசுறா ஒத்த வார்த்தை? நீ நல்ல ஆம்பளை, நான் பாடுக்கு சிவனே கெங்காத்திக்கிட்டு கிடந்தல்லடா.
ஏய் நம்மள்ட்ட பேசுங்கடா.
யார் அப்ப கிளப்பி விட்டது? நீ தான் நோண்டி விட்டுருப்ப. 7-8 நாளாகத்தான் ஏமாமாவா பேசுற வெக்கம் கட்டவன, பேசுற வடக்கு ஏமாந்தவன. வேடா தூவ பேச பேசுற
பேசு வெக்கம்ல நீலாம்.
பேசுங்க வந்தாரா பேசுங்க.
செத்து போய் நீ
பேசுங்க செல்வராஜனே.
ஏ அக்கா
நாடக உலகத்திலேயே ஒரு அழகான கருப்பு சிங்கம், ஒரு அருமையான வாசிக்கக்கூடிய ஒரு தலைவன், மன்னர், மாமனிதர் அப்படின்னா ஏனாதி எஸ்.ஒய். செல்வராஜ் தான்.
களி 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 ஏக்கா களி.
பாராட்டலாம் பாராட்டலாம்டா. அந்த ஆளுடைய தொழிலுக்கு, அந்த ஆளுடைய பேச்சுக்கு, அந்த ஆளுடைய திறமைக்கு எல்லாமே நல்லா இருக்கு.
ம் ம் களி களி ஊத்தி விட்டு,
ஆனா ஒத்த வேலைக்கு மட்டும் உருப்படாத முண்டை முதல்ல பேசு மூதேவி.
களி களி ஊத்தி விட்டு நல்ல மண்.
அவங்கள தூக்கி வச்சோன்னா அவங்களுக்கு அப்படியே கிரீடத்தை தூக்கி மண்டையில வச்ச மாதிரி இருக்க. அப்ப பொம்பளை எல்லாம் நீ என்ன வேணாலும் பேசி போடலாம். ஏண்டா பொச்சுக்கா போயில பேசுற ஈத்தர புண்ணாக்கு பல்ல பல்ல பழந்துக்கிட்டு கிடக்குற. உன்னோட சேர்ந்து பாலச்சந்தர் தோத்து போயிட்டா பிள்ளையடா எடுவட்ட பயல. உன்னைய நம்பி அந்த ஆளு கலாரங்கிறான் பாரு. கக்கங்கட்ட பயல. ஒரு பொம்பளை வந்திருக்கிறாளே, அம்மா எதுக்கு வந்திருக்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறவன் தான் ஆம்பளை. கேட்கணும்லன்னு உட்காந்துருக்கான் பாருங்க. ஒட்ட விட்ட நாயி எதுக்குடா காத்துக்கிட்டு உட்காந்துருக்க?
எதுக்கு இன்னைக்கு அந்த நாயி
ஓ இதை மூடிட்டு உட்கார்ற, உன்னை அடிச்சோம்னா எல்லாம் சரியா இருக்கு. பெட்டிக்காரன் அந்த பக்கம் நவந்துட்டாரு. அத்தி வட்டம் வாயை கொடுக்க கூடாது.
ஒரு ரூபாய் ஒரு
என்ன வாங்க கிராத்திருக்க வாங்க. எங்க வந்து விட்டாலும் கீழே புல்னு தான் இருக்கும். சாகுற வரையும் இந்த பெட்டியை அமுக்கிக்கிட்டே சாக வேண்டியதான். அடி என்ன பத்தி போங்க, ஒரு மாதிரியா இருக்கு நீங்க தொட்டவனு. இங்க தடவுறாரு வாரு. அந்த ஆசையெல்லாம் இதுல மேடையில நிறைவேட் பண்ணிக்கிறது. பொம்பளையில தொடுறது, முத்தம் கொடுக்கறது, மற்ற வேலையெல்லாம். ஆனா நீங்க அதெல்லாம் பண்றீங்க. இவன் என்னத்துக்கு உயிரோட உட்கார்ந்து இருக்கிறான்?
ஜாவணி.
நீ எதுக்குடா உயிரோட உட்காந்துருக்க? ஒத்த வேலைக்கு நீ லாய்க்கல, அவன் எதுக்குடா இருக்கிற நீ முதல்ல? ஆனா முண்டை நீ செத்தா என்னடா முதல்ல?
நீ சாடி
நீ சாகுற எடுவட்ட, நீ சாகுடா, நீ சாகுற வெட்ட விட சாகுடா சாகுடா முதல்ல.
சிங்கம் களை இறங்கிருச்சே, சிங்கம் களை இறங்கிருச்சே.
ஏட்டா உனக்கு எனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு எனக்கு என்னடா பிரச்சனை முதல்ல?
உதுத்து விட்டு உயிரோட இருக்க.
ஏட்டா நீ ஏன் உதுத்து விட்டு உயிரோட திரியிற? திருப்பவன பஸ் ஸ்டாண்ட்ல உள்ள வெளிய உள்ள வெளிய உள்ள வெளிய.
தம்பி எடுக்கலையா? எடுக்கலையா? எடுப்பா சும்மா.
எடுக்காத எடுக்காதடா தம்பி, எடுக்காதடா. ஆமா பேசுறப்ப முதல்ல.
உன்னை எதுக்கு கூட்டி போன
எதுக்கு தஞ்சாவூருக்கு நக்கின பொண்டாடிக்கு போய் இந்த முண்டனேவே தஞ்சாவூர் கூட்டு போற மோரைய பாருங்க.
தஞ்சாவூருக்கு எடுத்து சொல்லு.
கை பொண்டாடிக்கு கடன் சொல்றவன் ஒத்த நாள் இப்ப கான்ட்ராக்ட் நாடகம் கொடுத்துருக்கிறீங்க. அவர் வெள்ளரச பாக்கிட்டு இவர் நாடகம் முடிஞ்ச உடனே எங்களுக்கு டீ வாங்கி கொடுப்பாரு, வடை வாங்கி கொடுப்பாரு, சாப்பாடு கூட வாங்கி கொடுப்பாருன்னு. அட பணம்லாம் அப்புறம் சம்பளம்லாம் அப்புறம் தான். முதல்ல ஒரு பசியாக்க அந்த பசியை தீர்க்கக்கூடிய ஒரு இது யார்கிட்ட இருக்குல்ல. அப்ப விழிப்புற நாடகம்னு ஒரு நாடகத்துக்கு எங்களை கூட்டிட்டு போயிட்டு கொலப்பட்டியா எங்களை கூட்டிட்டு, ஏய் ஆள் வந்துருச்சு சத்திய தட்டி காமிக்கிறியாடா? ஓ வவுச அடுத்த மேடையில எடுத்து விடல. அந்த பொண்டாட்டிக்கு போய் அந்த முண்டை.